ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சின்ன எச்சரிப்பு செய்தி ஒரு வசனத்தை வாசித்த போது எனக்கு ஏற்பட்ட கூடியதான அந்த ஒரு எச்சரிப்பு எனக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிப்பு நான் வச்சுப்பேன் அது நான் அந்த எச்சரிப்பை உங்களுக்கும் சொல்றேன் ரெண்டு பேரின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூணு வசனங்களை நான் முழுசா முதல்ல வாசிடுறேன் கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள் அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள் அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத பொருட்களை தந்திரமாய் நுழைய பண்ணி உங்களை கிரையத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதளித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள் அவருடைய கெட்ட நடக்கைகள் அநேகர் பின்பற்றுவார்கள் அவர்கள் நிமித்தம் சத்தியமார்க்கும் தூஷிக்கப்படும் பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்வார்கள் பூர்வகாலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்தராது அவருடைய அழிவு உறங்காது வசனத்தை வாசித்தபோது கடைசி காலத்துல இப்படிப்பட்டவர்கள் எழும்புவார்கள் அப்படின்னு இருக்கு கள்ள போதகர்கள் ஒரு காலத்தில் கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க இப்போ நம்ம காலத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையில் ஒன்று என்னென்னா ஃபேக் பாஸ்டர்ஸ் அதாவது கள்ள போதகர்கள் போதகர்கள்னா நான் சொல்றது மெய்ப்பர்கள் அல்ல சபை மெய்ப்பர்கள் அல்ல டீச்சர்ஸ் இந்த டீச்சர்ஸ் டீச்சிங் என்ற இப்போ பயங்கரமான நூதனமான தந்திரமான காரியங்களை நுழைய பண்ணியிருக்கிறார்கள் உங்களை தங்கள் வசப்படுத்தி கொள்வதற்கு உங்கள் காதுக்கினிய பிரசங்கத்தை கொடுத்து உங்கள் மாம்சத்தை சந்தோஷப்படுத்தக்கூடியதான வார்த்தைகளை கொடுத்து தந்திரமான இச்சைகளை உங்களுக்குள்ளே நுழைக்கக்கூடியவர்கள் இப்பொழுது வந்திருக்கிறார்கள் அதாவது இந்த கண்களின் இச்சை மாம்சத்தின் இச்சை ஜீவனத்தின் பெருமை இது மூணுமே உலகத்தில் உண்டானவைகள் இருக்கு இதுக்கு ஏதுவான வார்த்தைகள் தான் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கப்படுது அதாவது நீங்க பாக்குற விஷயத்தை விரும்புறது நான் உடனே கண்களின் இச்சைன்னா நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்கன்னா ஒரு ஆண் பெண்ணை பார்க்கறதோ ஒரு பெண் ஆணை பார்க்கறதோ மட்டுமில்லை உங்களுக்கு ஆண்டவர் நியமிக்காத எந்த ஒரு பொருளை பார்க்கறதுமே கண்களின் ஆண்டவர் நமக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து இது ஆகணும் ஆண்டவர் தருவார் இதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு வருவாங்க நீ கிளைம் உனக்கு தருவார் நான் சொல்றேன் உங்களுக்கு என்ன தேவையோ ஆதியில் நீங்கள் பிறக்கும் போது உங்களுக்குள்ளே ஆத்மாவை வைத்த ஆண்டவர் அந்த ஆத்மாவை வைக்கும் போதே இந்த ஆத்மா அவரை சேருகிற நாள் வரைக்கும் தேவையானதையும் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கிறார் ஆதாம படைக்கிறதுக்கு முன்னாடியே ஆறு நாள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டார் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் ஆறாவது நாள் ஆதாம படைச்சார் அவனுக்கு தேவையான மரம் செடி கொடி உணவு ஆகாரம் மீன்கள் பறவைகள் சூரியன் சந்திரன் நட்சத்திரம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கடைசியாக தான் ஆதாம படைச்சார் அப்படி ஒரு ப்ராப்பரா ப்ரொசீஜராக பண்ற ஆண்டவர் நமக்கு பண்ண மாட்டாரா நமக்கு செய்ய மாட்டாரா அப்போ நம்ம கேளுங்கள் தரப்படும் சொல்லியிருக்கேன் நீங்கள் கிளைம் பண்ண தான் கொடுப்பாரு எதை கேட்க சொன்னார் தெளிவாக வசனம் சொல்லுது கீழானவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள் அப்படின்னு சொல்லுது அதை விட ஆண்டவர் சொல்றாரு குலசேரி எழுதும் போது அவருடைய பிதாவுக்கு சிங்காசனத்துக்கு வலது பக்கத்தில் உள்ளவைகளே நாடுங்கள் மேலானவைகளே நாடுங்கள் இன்னைக்கு நம்மளை எதை தேட சொல்கிறாங்க உங்களை எதை கேட்க சொல்கிறாங்க அவங்க இந்த உலகத்துக்குரியதை பேசி உங்களை உலகத்துக்குரியதுக்குள்ள நடத்தக்கூடியதான இந்த தந்திரமான போதகர்களை தயவு செய்து இனம் கண்டுகொள்ளுங்கள் இல்லைன்னா அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை உங்களுக்கும் வரும் ஆண்டவர் உங்களுக்கு இந்த பூமியில் எதையுமே இல்லைன்னு சொல்லலை ஆனால் நீங்கள் எதை வாஞ்சிக்கிறீங்கன்றதுதான் முக்கியம் எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிறார் ஆனால் ஆண்டவர் நம்ம நியமிச்சது அவரை தேட சொன்னார் நீங்கள் அவரை தேடுங்க பின்பு இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுங்க எது தேவையோ இந்த பூமியை நீங்கள் வாழ்கிறதுக்கு இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க இந்த பூமியானது நமக்கு நிரந்தரமானது அல்ல எழுபது வயசு எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்து பூமியை சுதந்திரத்து எல்லாத்தையும் வச்சிருந்தவனும் மண்ணுக்குள்ளே போகும்போது ஒன்றும் இல்லாமல் தான் போகிறான் இதை பார்க்குறமே டிவியில் பார்க்குறோம் நியூஸில் பார்க்குறோம் கண்டெய்னர் கண்டெய்னரா பணம் வச்சுருந்தவங்க எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போனாங்களே இதை பார்க்குறோமே அப்ப கூட அந்த அறிவு நமக்கு வர வரமாட்டேங்குது இந்த மாதிரி போதகர்கள் வந்து உன்னை உன்னை ஆசை வார்த்தைக்குள்ள நடத்தும் போது உங்களுக்கு என்ன தெரியுமா அந்த குறைவுகள் வரும்போது இல்லாமைகள் வரும்போது இந்த மாதிரி நாலு வார்த்தை சொன்ன உடனே அது கேட்கறதுக்கு உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலாக இருக்கு நான் சொல்றேன் அது நல்லது ஆனால் அதையே பிடிச்சிக்கிட்டு இருக்காதிங்கிற ஒரு தேவையான போது இங்கே ட்ரிப்ஸ் போடுறீங்க அந்த ட்ரிப்ஸ் போட்ட உடனே ஒரு பெலன் வருது நல்லது ஆனால் டெய்லி ட்ரிப்ஸ் போடுவேன்றது தப்பு அந்த தான் உன்னுடைய உடமை சரி பண்ணணுமே சரி பண்ணக்கூடாது ஒரு ஒரு சில காரியங்களுக்காக சொல்லப்பட்டது அது வாழ்க்கை அல்ல உன் ஆகாரத்தினால் தான் உன்னுடைய சரீரத்தை வாழ்க்கை அதே மாதிரி தான் சில நேரங்களில் தேவைகள் வரும்போது வாக்குத்த வசனங்களை நமக்கு கொடுத்து அந்த நேரத்தில் உற்சாகப்படுத்த ஆண்டவர் ஆனால் அது அல்ல வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை ஆவிக்குரிய சத்தியத்துக்குள்ள இருக்கிறது அந்த ஆவிக்குரிய சத்தம் ஆத்துமாவா இருக்கிறது அந்த கொண்டு போய் இந்த தேசத்தையே முழுவதுமாய் சுதந்திரத்து ஆபரகம் சொல்றாரு அதையெல்லாம் அது காட்டிலும் மேன்மையான பரம தேசத்தையே நான் ஆடினேன் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை கையில வச்சிருந்த பவுல் சொல்றாரு நஷ்டமும் குப்பையும் என்று விட்டேன் இந்த கடைசி காலத்துல உங்களை இந்த உலக இச்சைகளுக்கு நேராக திருப்புறவங்க இருக்கிறாங்க உலக இச்சைகள்லாம் நான் சொல்கிறது பணத்தாசை பொருளாசை ஆசை மண் ஆசை என்னமோ இந்த பூமியில் அதை கொடுப்பாரு ஆண்டவர் உங்களுக்கு இந்த சர்வை பண்ணுறதுக்கு என்ன கொடுக்காம இருக்கார் இன்னைக்கு சொல்லுங்கள் என்ன நமக்கு ஆண்டவர் தரலை இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இல்லாம ஒரு கூட்டம் ஆப்பிரிக்காலும் எத்தியோப்பியாலும் சாப்பாடு இல்லாம செத்துக்கிட்டு இருக்கு அவைகளுக்கு நடுவில் மூன்று வேலை ஆகாரத்தை திருப்தியாய் கற்று கொடுத்திருக்கிறார் ஒரு புறம் வளர்ந்த நாடுகள் பெரிய பெரிய அரசாங்கங்களே கொள்ளை நோயினால மக்களை ஆயிரக்கணக்கில் வாரிக்கிட்டு போகுது உங்களையும் என்னையும் கர்த்தர் ஜீவனோடு கூட வச்சிருக்கிறார் இதுக்கு நடுவில் எத்தனையோ பேரு பணம் இருந்தும் சாப்பிட முடியாம வியாதியில விலையினப்பட்டு எப்படி எப்படியா இருக்கிறாங்க உங்களையும் என்னையும் கர்த்தர் கிருபியா வச்சிருக்கிறார் இது இது இதை விட உங்களுக்கு எனக்கும் மேலானது என்ன தேவைப்படுது போதும் என்ற மனதனுக்குரிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் காது கிிய பிரசங்கத்தை கொடுத்து இந்த மாம்ச இச்சைகளுக்கு தேவையாக இந்த உலகத்துக்குரியதை பிரசங்கிக்கிற பிரசங்கிமார்கள் உங்களை நரகத்துக்கு நேராக நடத்துகிறார்கள் உங்கள் ஆத்மாவுக்கு பிரசங்கம் பண்ணி உங்களை பரலோகத்துக்கு நேராக நடத்தக்கூடியவர்கள் அந்த பிரசங்கி அதை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிப்பட்ட போதகர்களை தெரிந்து கொள்ளுங்கள் ஏன்னா இன்னைக்கு யூடியூப்ங்கிறதால திறந்தாலே யார் யாரும் எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க அதில் எது சரியான பிரசங்கம் எது தப்பான பிரசங்கன்றது உங்களுக்கே கொஞ்சம் நேரத்தில் கன்ஃபியூஷன் ஆகிடுது இப்படிப்பட்ட ஆட்கள் கடைசியாக எங்கே போய் முடிப்பாங்க தெரியுமா பொருளாசை உடையவர்களாக பொருளாசையில் தான் கொண்டு போய் முடியும் கடைசியாக பணத்தாசையில் தான் கொண்டு போய் முடியும் அவங்களுடைய பிரசங்கம் பணம் பற்றி இருக்கும் பொருளை பற்றி இருக்கும் உலகத்தை பற்றி இருக்கும் உங்களை அந்த ஆசையை தூண்டிவிட்டு அவங்க அதை பெற்றுக்கொள்வார்கள் நீ பணக்காரன் ஆவேன்னு சொல்லி அவங்க அதை பெற்றுக்கொள்ள தொடங்குவார்கள் ஒரு பீரியடில் சொல்லுவாங்க என் ஊழியத்துக்கு கூட கத்தருடைய ஆசிர்வதிப்பான்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க எங்களுக்கு கொடுக்குறவங்க ஆசீர்வதிப்பாங்க அதுக்கு சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்துவாங்க இப்படி பட்டவர்கள் தேவ நிறுத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல இவர்கள் வேத புரட்டர்கள் கள்ள போதகர்கள் தெரிந்து கொள்ளுங்கள் கடைசி காலத்தில் உங்களை மோசம் போக்குறார்கள் நிமிஷ நேரம் தான் இருக்கு எந்த நேரமும் கத்தர் வருவாரு அந்த நேரத்தில் நீங்கள் இந்த தப்பானவர்கள் கூட இருந்தீங்க அவர்களுக்குரிய ஆக்கினை உங்களுக்கும் வரும் என்று வேதம் சொல்லுகிறது நான் இந்த எச்சரிப்பை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் தயவு செய்து கேர்ஃபுல்லாருங்க வேதத்தை படிங்க நல்லா ஜோ பண்ணுங்க எந்த ஊழியக்கார் பிரசங்கம் பண்ணாலும் அது வேதத்துக்கு ஒத்து போதா அல்லது ஒவ்வாமையா இருக்குதான்றதை நீங்க செக் பண்ணிக்கொள்ளுங்க சொல்லக்கூடியவர்கள் யாரும் இங்க இயேசு கிறிஸ்துகள் அல்ல உங்களுக்கும் எனக்கும் தேவையான உபதேசத்தை இயேசும் அப்போ சொல்லும் சொல்லிவிட்டு விட்டார்கள் இதை தாண்டி வேற ஒரு உபதேசமோ இதை தாண்டி வேற ஒரு தரிசனமோ இதை தாண்டி வேற ஒரு தீர்க்க தரிசனமோ கிடையாது பவுல் தெளிவா சொல்லிட்டார் இதை தவிர வேற ஒரு சுவிசேஷம் கிடையாது இந்த வேதத்துக்கு உட்பட்டிருக்கிற சுவிசேஷமும் இந்த வேதத்துக்கு உட்பட்டு இருக்கிற போதனைகள் மட்டுமே அக்செப்டபுள் இன்னைக்கு கடைசியில் துணிகரமாக எப்படி எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்போ சொல்லுற உபதேசமே தப்புன்னு சொல்ற அளவுக்கு போயிட்டாங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க நம்முடைய ஆத்மா ரொம்ப முக்கியம் இது எழுபது எண்பது முடிஞ்சிச்சு அவ்வளவுதான் இதுக்கு அது எக்ஸ்பைரி டேட் அவ்வளோதான் மிகுதி நாள் எண்பது ஆனால் ஆத்மா நித்தியமானது அதை காப்பாற்றுற வழியை பாருங்க இந்த மாதிரி உபதேசங்களுக்கு விலக்கி உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்